Hello friends, welcome to Chitra's cooking. இன்றைக்கி லெமன் ஊறுகாய் செய்முறை பார்க்க போகிறோங்க. ஊறுகாய் அப்படின்னாலே ஆயில் உப்பு அதிகமாக இருக்கும். அதுதான் நம்ம ஊறுகாய் வந்து ரொம்ப நாள் வரைக்கும் வச்சுருந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ஆனால் இன்றைக்கி நான் ரெடி பண்ணியிருக்க அந்த ஊறுகாயில் உப்பும் அதிகம் கிடையாது, ஆயில் வந்து ஒரு சொட்டு கூட இல்லாத இன்றைக்கி லெமன் ஊறுகாய் நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ எங்கள் வீட்டு தோட்டத்திலே இருக்கக்கூடிய எலுமிச்சை மரம் இருக்குங்க. அதில் இருக்கக்கூடிய எலுமிச்சை காயெல்லாம் பறித்து எடுத்துக்கிறேன். இதில் வந்து பழத்தை மட்டும்தான் நான் யூஸ் பண்ணிக்க போகிறேங்க. காய் வந்து நான் வேக வச்சு ஊறுகாய் போடுறதுக்கு அதை ரெடி பண்ணிவிட்டு இந்த ஊறுகாய்க்கு நான் பழுத்த நல்ல பழமாக பறித்து எடுத்துக்கிறேன். எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இயற்கையான உரங்கள் மட்டும்தாங்க. காய்கறிகள் தோல், வெங்காய தோல், குப்பைகளை எரிச்சிட்டு அந்த சாம்பலை ஃபுல்லாகவே நாங்கள் செடிகளுக்கு உரமாக வச்சுடுவோங்க. உளுந்து கழுவுறோம் இல்லைங்களா, அந்த தோல் கூட மரங்க செடிங்களுக்கு வச்சுருவோம். மாமரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது, இந்த லெமன் மரம் இருக்குது, பலா மரமும் நாங்கள் வச்சுருக்கோம். அதனால் இயற்கையான முறையில் விளையக்கூடியது எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இது வந்து ரொம்பவும் ஸ்பெஷலான ஒரு லெமனுங்க. வீட்டிலே நாங்கள் காய்ச்சது பறித்து செய்கிறது. இப்போ நம்ம ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுறோம் அப்படின்னா அதில் கொஞ்சமான அளவு மட்டும் தோட்டத்துக்குன்னு ஒதுக்கிட்டு அதில் சின்ன சின்ன செடிகள்லாம் வச்சு இந்த மாதிரி நீங்கள் வளர்த்து பாருங்கள். பார்க்குறதுக்கு அவ்வளோ இருக்கும். நாம் வளர்த்து அதில் ஒரு க பழமோ இல்லை ஒரு காயோ பறிக்கும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம வீட்டு தோட்டத்திலே பறித்த இந்த பழம்லாம் பார்த்திங்கன்னா ஆர்கானிக் முறையில் பழுக்க வைக்கிறதுன்னு சொல்கிறோம் பார்த்திங்களா, சேம் அதே தாங்க இது. அந்த நேரமே பறித்தோம், கழுவுனோம், கட் பண்ணோம், ஊறுகாய் போடுறோம். ரொம்பவும் ஹெல்த்தியானது. அதனால தான் ஒரு சின்ன ஒரு மரம் வைக்கிற அளவுக்கு நம்ம இடம் வச்சுக்கணும் அப்படின்றது. இப்போ பதினேழு லெமன் இருக்குதுங்க. இதை கட் பண்ணி ஊறுகாய் போட்டுடலாம். இப்போ ஃபுல்லாக நல்லா கழுவிட்டு ஈரமே இல்லாமல் நல்லா லெமனை வந்து தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு கண்ணாடி பவுல், அப்படி இல்லைன்னா பீங்கான், இதில் தாங்க நம்ம ஊறுகாவே போடணும். ஊறுகாய் போடுற எல்லாருக்கும் ரொம்பவே நல்லா தெரியும். கொஞ்சமான அளவு உப்பு வந்து கீழே நான் போட்டுட்டேங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க லெமனை ஃபுல்லாக அதில் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து கொஞ்சமான அளவு உப்பு போட்டால் போதுங்க. போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் இது இருக்கணும் பாட்டிலில். வெயிலில் வந்து ஒரு நாள் வரைக்கும் நம்ம எடுத்து வெளியில் வச்சுருந்து அதுக்கப்புறம் உள்ளே எடுத்து வச்சுருங்க. இப்போ மறாவது நாள் பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது. ஒரு நைட்டு மட்டும் நம்ம வச்சுருந்துட்டு மறுநாள் வெயிலில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்து எடுக்கணும். ஒரு ஒரு நாளும் நம்ம வந்து குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு வைங்க. அந்த உப்பு வந்து ஃபுல்லாக ஈவனாக எல்லா லெமன்லேயும் படும். இப்போ இது வந்து அஞ்சாவது நாளுங்க. எந்த அளவுக்கு வந்து லெமன் வந்து நல்லாவே தோல் கலர் வந்து மாறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு மாறினதுக்கு பிறகு நம்ம வந்து ஊறுகாயாக ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ ஸ்டவ்வில் வந்து கடாயை வச்சுருக்கேங்க. என்கிட்ட மெஷரிங் கப்பு அப்படின்றது இல்லை, உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா இது வந்து கால் கப்பு அளவு வரும்னு நினைக்கிறேன். இதில் வந்து ஒன்றரை கப்பு அளவுக்கு கொத்தமல்லியும் ஒரு கப்பு அளவுக்கு பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகங்க. இதை போட்டு நல்லா ட்ரையாக வறுத்துக்கணும். இது வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்துட்டு நம்ம மிக்சியில் வந்து நுணுக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலா நம்ம வறுக்கிறது ஃபுல்லாகவே நம்ம அதில் சேர்க்க போகிறது இல்லைங்க. இதை அரைச்சிட்டு இதில் நாலு ஸ்பூன் மட்டும்தான் அந்த லெமனுக்கு நம்ம சேர்க்க போகிறோம். லெமனுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம வந்து மசாலா பொடி சேர்க்கணும். பாருங்கள், நல்லாவே வறுபட்டுருச்சு. இந்த லெமனுக்கு வந்து வெல்லம் வந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துருக்கேன். கொஞ்சமான அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்குங்க. நான் தண்ணி ஊற்றும் போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். வெல்லம் வந்து நல்லா இலகி வந்துடும். நிறையா வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது இந்த ஊறுகாய்க்கு. வெல்லம் நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு நல்லாவே கலந்து விட்டுடலாம். கண்டிப்பாக வந்து வெல்லத்தில் வந்து மண்ணோ தூசியோ இருக்குங்க. இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். ரொம்ப நேரமாக வெல்லத்தை வந்து காய்ச்சிடாதீங்க. நம்ம அதிரசத்துக்கு இது பண்ணுற மாதிரி கம்பி பதம் மாதிரி வந்துடும். அந்த அளவுக்குலாம் நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது. வெல்லம் வந்து கரைஞ்சதுனாலே போதும், வடிகட்டி நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த மசாலாவை போய்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ வெல்லமும் நான் வடிகட்டிட்டேன். மறுபடியும் அதே கடாயில் வெல்லத்தை சேர்த்துடுங்க.
இதிலேருந்து.
சேர்த்துட்டு நம்ம பொடி ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதில் நாலு ஸ்பூன் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். அளவுகள் வந்து நான் சொன்னேன், அந்த எல்லா பொருளும் நம்ம சேர்க்கக்கூடாதுங்க. அதில் நாலு ஸ்பூன் மட்டும் சேருங்க. இந்த நான் போட்டிருக்க லெமனுக்கு இதுதான் கரெக்டான அளவு பொடி. காரத்தூள் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பெருங்காயம் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குங்க. வெல்லத்துலேயே நல்லா கரையணும். கரைஞ்ச உடனே நம்ம வந்து லெமன் அதில் போட்டுடலாம். இது வந்து ரொம்ப நேரம் கொதிக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லைங்க. வெல்லம் அப்படின்றதுனால ரொம்ப இறுகலாகிடும். ஊறுகாய் வந்து கேக்கு மாதிரி வெட்டுற மாதிரி வந்துடும். அதனால் போட்டுட்டு கரைச்ச உடனே நம்ம வந்து லெமன் அதில் சேர்த்து கலந்து விட்டுடலாம். மிளகாய் தூளே ரெண்டு ஸ்பூன் மட்டும் போடுங்க, அதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ லெமனை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் கலந்து விடுங்க. அந்த லெமனில் இருக்கக்கூடிய அந்த சதைகள் ஃபுல்லாகவே நம்மளுக்கு கலந்து இந்த அளவுக்கு லிக்விடாக நம்மளுக்கு வந்துடும். கலந்து விட்டுட்டு நம்ம இறக்கிடலாங்க. இறக்குற டைமில் எள்ளு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூவி விடுங்க. பார்க்குறதுக்கு நம்ம கடுகு போட்டு தாளிப்பு கொடுத்த மாதிரி ஒரு பார்க்குற பார்வைக்கு இருக்கும். ஃப்ளேவரும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் எள்ளு மட்டும் கொஞ்சமாக போட்டு நம்ம இறக்கி வச்சுக்கலாம்.
இது ஆறுனதுக்கு பிறகு நம்ம வந்து பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இதில் நம்ம ஒரு சொட்டு ஆயில் கூட சேர்க்கவே இல்லை. ஊறுகாய் சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் சப்பாத்திக்கு, தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். பொங்கல், வெண்பொங்கலுக்கு நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. ஊறுகாய் பிரியர்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அதிகமாக ஆயில் உப்பு சேர்த்ததுனால சாப்பிட முடியாமல் இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி ஊறுகாய் நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது ரொம்ப நாளைக்கெல்லாம் நீங்கள் வச்சுருக்கவே முடியாதுங்க. கம்மியான அளவு மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நாள் வரைக்கும் வச்சுக்கோங்க. மீதி நாள் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து சாப்பிட்டுக்கலாம். பதினஞ்சு நாள் அதுக்கு மேலே நீங்கள் இந்த ஊறுகாய் வச்சுருக்க வேண்டாம். அதுக்கு மேலே இருந்துச்சுனாலும் கெட்டு போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.